பொருந்தாத இடத்தில் உங்களை பொருத்தி பார்க்க ஆசைப்படாதீர்கள். உங்களின் தனித்தன்மை பறிபோகும். உண்மைக்கு எப்பொழுதும் நேர்மையாக இருங்கள். அது உங்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு கற்றுத்தருகிறது சில அனுபவங்கள். அதிகம் வேண்டும் என்று ஆசைப்படுபவன் உள்ளதையும் இழக்கிறான். யார் வேண்டுமானாலும் யாராலும் நிராகரிக்கப்படலாம். அவரவர் விருப்பம் அது. அதற்காக வருந்தாதீர்கள். காலம் மாறினால் கருத்தும் மாறும். சந்தன மரத்தை எத்தனை துண்டுகள் வெட்டினாலும் அதன் மனம் மாறாது. அதுபோலத்தான் இத்தகைய இடர் வந்தாலும் நல்ல மனிதர்களின் குணம் மாறாது. பிறர் வலியை வேதனையை உணராதவர் எப்படி வாழ்ந்தாலும் பிணத்துக்கு சமம்தான். காரணம் இல்லாமல் அன்பு வைப்பது முதலாவது தவறு. எல்லோரிடமும் உண்மையாக இருப்பது நாம் செய்யும் இரண்டாவது தவறு. மற்றவர்கள் நம்மை போல் இருப்பார்கள் என்று நினைப்பது மூன்றாவது தவறு. உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் ஒரு சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம். எப்போதும் அனுசரித்து போகும் உள்ளங்களை காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலை மதிப்பற்றது. இழந்துவிட்டால் மீண்டும் பெறுவது கடினம்.